அஸ்ஸலாம் அலைக்கும். அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் கூறுகிறோம். அசாவிலும் அல்லாஹு அக்பர் என்பதை கேட்கிறோம். அல்லாஹு அக்பர் என்பதற்கு அல்லாஹ் மிக பெரியவன் என்று அர்த்தம். எவரொருவர் அல்லாஹு அக்பர் என்ற கஷ்டத்தில் சோதனையில் இருக்கும்போது அல்லாஹு அக்பர் நாம் கூறினால் அது நம்முடைய கஷ்டத்தையும் துக்கத்தையும் அல்லாஹ்விடம் நாம் ஒப்படைக்கிறோம் என்று ஒரு நிம்மதி கிடைக்கும். அல்லாஹு அக்பர். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமான திக்ருகளில் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹ், இந்த திக்ருகளெல்லாம் அல்லாஹ்வுக்கு மிக நெருங்கிய திக்ருகள். எவரொருவர் இந்த திக்ருகளை எல்லாம் கூறுகிறாரோ அவருக்காக சொர்க்கத்தில் ஒரு மரம் நட்டப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். காலையில் மாலையில் நாம் அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹ்வை திக்ரு செய்தால் அல்லாஹ்வை நாம் அதிகமாக நினைக்கிறோம். அல்லாஹ் நமக்கு துணையாக இருப்பான். அல்லாஹ் மிக பெரியவன் என்று நாம் ஒவ்வொரு நிமிடத்திலும் ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் கூறும்போது அல்லாஹ் நமக்கு துணையாக இருப்பான். கஷ்டத்திலும் பயத்திலும் இருக்கும்போது நாம் அல்லாஹு அக்பர் என்று கூறும்போது நமக்கு ஒரு மன அமைதியும் பாதுகாப்பும் கிடைக்கும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாம் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று கூறும்போது நமக்கு ஒரு அமைதி, பாதுகாப்பு, அல்லாஹ்விடம் ஒரு நெருக்கம் கிடைக்கும். நாம் கடலளவு பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த கடலளவு பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான், எப்போது நாம் அல்லாஹு அக்பர் என்று திக்ர் செய்கிறோமோ. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த திக்ருகளை நாம் அதிகமாக ஓதி அல்லாஹ்வின் பாதுகாப்பை தேடிக்கொள்வோம். அல்லாஹ் நாம் அனைவரையும் பாதுகாத்து மன அமைதியை தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.